ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய்? நீ பிறந்த காரணத்தை நீயே அறியவில்லை. யார் அந்த நிலவு, ஏன் இந்த கனவு?
எல்லாம் மன பிராந்தி.
அவனுக்கு என்ன தூங்கி விட்டான், அகப்பட்டவன் நீ அல்லவோ? போட போட புண்ணாக்கு, போடாத நீ தப்பு கணக்கு. நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, அதனாலே முழிக்குது ஐயா கண்ணு.
நீயா?
உத பலமா?
செம உத. இப்படி உதப்பானுங்கன்னு தெரியவே தெரியாது கழுதைக்கு பிறந்தவனுங்க.
கரெக்ட். அந்த கழுதை யாருன்னு தான் இப்ப நம்ம கண்டுபிடிக்கணும்.
டேய், என் பொழப்பு உனக்கு சிரிப்பா இருக்குதா?
இல்ல வெறுப்பா இருக்கு. என்னத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக இப்ப நீங்க அங்க போனீங்க? அவனுக்கு என்ன மூட்ல படுத்துக்கிட்டு இருந்தானுங்களோ அவனோட போய் இஞ்சி போய் இஞ்சி அளந்துகிட்டு இருந்தீங்க.
ரெண்டுல ஒருத்தன் எவன்னு கண்டுபிடிக்க வேணாமா? அதுக்கு தாண்டா இந்த சோதனை.
ஓ, இவர் பெரிய அமெரிக்க விஞ்ஞானி, அணுகுண்டு சோதனை எல்லாம் நடத்துறாரு.
எப்படி கண்டுபிடிச்சாகணுமே.
அதுக்கெல்லாம் மூளைய கசக்கணும், அறிவை ஆட்டி புளியணும். உங்களுக்காகவே 2-3 ஐடியாவை போட்டு வச்சிருக்கேன். வாங்க 4-5 ஐட்டத்தை சொல்றேன்.
டேய், தயவு பண்ணி சீக்கிரமா சொல்றா.
அதுக்கெல்லாம் மூடு வர வேண்டாமா? Follow me.
Follow மீயா?
Follow me என்றால் என்னை பின்தொடர்ந்து வா. கம்மு பேக்கில் கும்மு.
பரமசிவம்.
பரமசிவமா? ஏண்டா பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டியா நீ?
உன் பேரு பரமசிவம் தானே? வேற என்னன்னு சொல்லி உன்னை கூப்பிட சொல்றேன். இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது.
டேய், என்ன சொல்லிவிட்டேன், எதுக்காக கோச்சுக்கிற நீ? பரமசிவன் கூப்பிடு, பண்டாரன்னு கூப்பிடு, 4 பேருக்கு முன்னால கூப்பிடாத, தனியா இருக்கும்போது கூப்பிடுன்னு சொன்னேன்.
இல்ல 4 பேர் முன்னாடி 5 பேர் முன்னாடின்னு இது என்ன சாவடியா சத்திரமா கூட்டமா இருக்கிறதுக்கு? நம்ம 2 பேரும் தனியா தானே இருக்கிறோம். சரி உட்கார்ந்து தோல.
சரி, அந்த பிளான் என்ன சொல்லு.
ஆஹா, இவா அது விலைவாசி ஏறி போச்சு.
விலைவாசிக்கும் பிளானுக்கும் என்னடா சம்பந்தம்?
என் பிரச்சனையும் சொல்றேன். மாசம் 800 ரூபாய் பிஸ்கோத்துக்காக சம்பளம் தர்றேன். அது எந்த மூலைக்கு கூட்டி கொடு.
எது? ஏண்டா ஒரு முதலாளியை பார்த்து சொல்ற பேச்சா கூட்டி கொடுன்னு?
கூட்டி கொடுத்தா நீ எனக்கு குறைஞ்சா போயிடுவேன். சம்பளத்தானே சொல்றேன்.
ஓ, சம்பளமா? அடுத்த மாசம் உனக்கு 1000 ரூபா.
அது சம்பளம். அப்புறம் நான் எப்பப்ப பணம் கேட்கறேனோ அப்பப்ப நீ கொடுத்துட்டு பயப்படாத, அடிக்கடி கேட்க மாட்டேன்.
ஆ
30 நாளைக்கு 30 வாட்டி தான் கேட்பேன்.
31ஆம் தேதி வருதே.
வீட்டுக்கு நடுவில் ஒரு உண்டியல் வச்சு போட்டுக்கிட்டே வா. கடைசியில நீ முந்துனா நீ எடுத்துக்கோ, இல்லைன்னா நான் எடுத்துக்கிறேன். By the by, tomorrow evening 5ல இருந்து 6க்குள்ள மொட்டை மாடியில வந்து என்ன மீட் பண்றேன்.
மொட்டை மாடிக்கா? எதுக்கு அங்கேருந்து புடிச்சு தள்ளுறதுக்கா?
உன்னை தள்ளி விட்டா பணம் நான் எப்படி வாங்குறது? ஐடியா பாஸ் பண்றதுக்கு.
இந்த பாரு, அது வரைக்கும் எனக்கு தூக்கமே வராதுப்பா.
அதுக்கு நான் என்ன பண்றது? இப்ப எனக்கு தூக்கம் வருது, நீ இடத்த காலி பண்ணு. கிளப்பு கிளப்பிக்க. அப்பா தம்பிகளா, நீங்க வாழ்க. உங்களால நான் வாழ்கிறேன். உங்க பிறப்பின் ரகசியம் கடைசி வரைக்கும் யாருக்கும் தெரிய வேண்டாம். மண்டைய பிச்சுக்கணும், அப்பதான் நான் நல்லா இருக்க முடியும். ஊருக்குள்ள சக்கரவர்த்தி, உள்ளுக்குள்ள நீ மேழுகு வத்தி.
கோவிந்தா, ஏலே, நீ கேட்ட சம்பளத்தை எல்லாம் கொடுத்து உன்னை சௌரியமா வச்சிருக்கிறேன். என் பிரச்சனைக்கு ஒரு நல்ல ஐடியா சொல்றான்னா சொல்ல மாட்டேன்றியே.
ஏங்க உசுர வாங்குறீங்க? யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்குறீங்களா?
எத்தனை நாளா தாண்டா நீ யோசிப்ப?
இது கொஞ்சம் குடிங்க.
அப்பா அம்மா
இது என்னடா அது புதுமையா இருக்கு? அவன் அடிபட்டா அம்மா அம்மா, இல்லைன்னா அப்பா அம்மா. நீங்க என்ன ரெண்டையும் ஜாயின் பண்ணி கத்துறீங்க?
இல்ல, எனக்கு எப்ப அடிபட்டாலும் அப்பா அம்மான்னு 2 பேர் பேர் தான் வரும். 2 பேர் பேர்லயும் எனக்கு உசுருடா.
புஷ். ரெண்ட பத்தி நீங்க பேசாதீங்க. ரெண்டுல தான் உங்களுக்கு குழப்பமே ஆரம்பம். இனிமே 1 3 4 5 எண்ணிட்டு போங்க.
அது என்றப்பா ஒரு ஐடியா சொல்ல சொன்னே.
ஐடியா கண்டுபிடிச்சிட்டேன். இதே மாதிரி அடிபட்டோம்னு அப்பம்மான்னு எவன் கத்துறானோ அவன் தான் உங்க ஒரிஜினல் புள்ள.
ஓஹோ, அவனுக்கு காலில் இதை போடுறேன்றியா?
இதை போடணும் இல்ல எதை போடணும், நமக்கு தேவை சவுண்டு தானே. ஜிஞ்சி நக்கடி ஜிஞ்சி நக்கடி ஜிஞ்சி நக்கடி ஜினக்கு நக்கடி ஜிஞ்சி நக்கடி ஜிஞ்சி நக்கடி ஜிஞ்சி நக்கடி. கோவிந்த ஐடியாவா கொக்கான்னு இந்த ஐடியாவுக்கு இமிடியட் பலன் கிடைக்கும். சேகர் உள்ள இருக்கிறான், வர வைங்க.
சேகர், சேகர்.
அப்பா
இவன் இல்ல, இவன் இல்ல,
விழுந்தது நான் தாயா.
நீதான். ஆனா நீ இல்ல,
என்னப்பா சொல்றான் அவன்?
இல்லப்பா, ஒரு முக்கியமான விஷயம் பேச கூப்பிட்டோம்.
அது நீ இல்ல.
அது இல்லடா.
ஆனா அதாங்க இல்ல.
சரி, நீ போய் குளி போ.
ஆமா, நீ போய் கீழி போ.
என்னடா கோயந்தா, நாம எதிர்பார்த்த மாதிரி இல்லையே. அவன் அப்பான்ல கத்துறான்.
ஒண்ணுதானே முடிஞ்சிருக்கு, இன்னொன்னு இருக்குல்ல.
என்ன விளக்கண்ண ஐடியா?
விளக்கெண்ண ஆயில் இல்ல, இன்ஜின் ஆயில்.
எடுத்துக்கிட்டு வாப்பா.
ஏங்க அவசரப்படுறீங்க? அடுத்த டெஸ்டையும் பாப்போம்.
ரமேஷே, ரமேஷே.
என்னப்பா?
அம்மாவாமே.
இவனு இல்ல.
யோ, நான் விழுந்துட்டு இருக்கேன், நீங்க கூட பேசுறீங்க, கை கொடுங்க.
அடச்சே, எதுக்கு உனக்கு கை கொடுக்கறது? உன்னை கூப்பிட்டதா தண்டையா
எந்திரா. அதுலடா, நீ சாப்பிட்டியான்னு கேக்குறதுக்காக கூப்பிட்டோம்.
பாசத்துல.
இதை கேட்க வேற நேரமே கிடைக்கலையா?
சரி, நீ போய் கழுவு போ.
ஆமா.
கோயந்தா, இதுதான் ஒரு ரூட்டா? குழப்பத்துக்கு மேல குழப்பம்.
சும்மா இருக்க. இவங்களுக்கு ஊத்துன ஆயில் இன்ஜின் ஊத்தி இருந்தா வண்டியாவது கண்டிஷனா இருந்திருக்கும்.
ஆண்டவா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
அப்பா அம்மா!
இடுப்பு ஒடிஞ்சு போச்சே. எவனோ ஆயில கொட்டிருக்காங்க. இதோ கோவிந்த விளையாட்டா இருக்கேன்.
அப்பா அம்மா! இப்ப அம்மாவுக்கு நினைப்பு வந்து என்ன சொல்றாங்க? உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன் துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் மயக்க அடிச்சு படுத்துக்கிறாங்க. இனி ஒருக்கு அம்மாவுக்கு நினைப்பு வந்தா ரெண்டு பிள்ளைகளை அழைச்சிட்டு வந்து உங்க ஒரிஜினல் புள்ளை யாரோ அவங்க தலையில கையை வைக்க சொல்லுங்க. அவங்க யார் தலையில கையை வைக்கிறாங்களோ அவன் தான் உங்க ஒரிஜினல் புள்ள. எப்படி நம்ம ஐடியா?
சூப்பர் ஐடியாடா.
மணி அடிச்சிருச்சு, அம்மாவுக்கு நினைப்பு வந்துருச்சு. நீங்க போய் அம்மாவை ரெடி பண்ணுங்க, நான் போய் பிள்ளைகளை அழைச்சு வர்றேன். பாத்து போங்க, படிக்கட்டு விழுந்து உங்களுக்கு கோமா வந்துட போகுது.
சீக்கிரம் கூட்டு வாடா.
இதோ ஜம்பிங்.
யாருவன் நம்ம வீட்டு சோபாவுல வக்கனையா உட்காந்துருக்கான்? போய் யாருன்னு கேட்போம். சார், நீங்க யாருங்க சார்? நீங்க உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன கேட்ட?
யாருங்க சார்னு கேட்டேன்.
எங்க இன்னொரு தடவை கேளு.
யோ, உனக்கு என்ன கால் செய்யடா? யார் நீ?
எவ்வளவு தைரியம் இருந்தா வீட்டுக்குள்ள வந்த என்ன பார்த்து யார் நீன்னு கேப்ப.
நீங்க வீட்டுக்குள்ள வந்ததுனால தானே கேட்டேன். தெருவுல போயிருந்தா நான் கேட்டிருப்பேனா?
இந்த மாதிரி என்ன பார்த்து யார் நீன்னு எவன் கேட்டாலும் அடிப்பேன். என் புள்ளைய பார்க்க இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கேன்டா.
உங்க பையனா இந்த வீட்டுல இருக்கான்?
ஆமாண்டா,
ரமேஷ் சேகரும் ஐயாவோட பையங்க. சோசியர் அப்பாவை யானை வச்சு கொன்றுச்சு. எங்க அப்பா நான் பிறந்த உடனே தூக்கு மாட்டிட்டு செத்து போயிட்டாரு. மீதி இருக்கிறது டிரைவரு. ரெண்டு பேரையும் பார்த்தா கறிக்கட்ட மாதிரி தான் இருக்காங்க. அடிக்கிறது கூட அந்த ஆளு மாதிரியே தான் அடிக்கிறான். அந்த ஆளு அப்பனா தான் இருக்கணும். உங்க பையன் தானே இருக்கிறான். நான் தான் சோறு போடுறேன், இருங்க கூப்பிடுறேன்.
போய் கூப்பிடு.
டிரைவரு, டிரைவரு, இங்க வாப்பா.
டேய், எதுக்குடா கூப்பிட்ட? ஒழுங்கா மனுஷன் வேலை செய்ய விட மாட்டியா?
நீ வேலை செஞ்சது இருக்கட்டும், உன்னை தேடி ஒருத்தர் வந்திருக்காரு.
யாரு?
உங்க அப்பா.
என்னது எங்க அப்பாவா? எங்க?
அங்க பாரு.
ஐயோ, ஏன் அடிச்சா?
பாடுவா பிச்சு போடுவோம் பிச்சு. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, 10 வருஷத்துக்கு முன்னாலேயே கரண்ட்டை கையில பிடிக்கிறேன்னு சவால் விட்டு அந்த சவால்ல எங்க அப்பா செத்து போயிட்டாருன்னு. இப்ப யாரோ ஒரு காட்டெருமை காட்டி எங்க அப்பான்னு சொல்றேன்.
உங்க அப்பா இல்லையா? யாரோ ஒருத்தன் வீட்டுக்குள்ள வந்து கரெக்டா பண்றான், கேட்டா சொல்ல மாட்டேங்கிறான். ஒண்ணு சரியா, அந்த ஆள்கிட்ட போய் யார் நீன்னு கேளு.
கேட்டா கிழிச்சிட்டு வரான் அவன். கிட்ட போய் கேக்குறேன்டா, யார் நீ?
என்ன கேட்ட?
செவுல அடிச்ச மாதிரி கேளுங்க.
யார் நீ? இல்லையா நீ பேசிட்டு இருக்கும் போதே கை நீட்டி அடிச்சுட்ட. உனக்கு மட்டும் தான் அடிக்க தெரியுமா?
ஏ கோயந்தா, என்னது நடு வீட்டுல கலாட்டா?
யாருப்பா அந்த ஆளு? கார் மெக்கானிக்கா?
யாரு நீயே கேளு.
யாரையா நீ?
ஐயோ.